வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு தெரியுமா, ஒரு வீடு என்பது அது சிமெண்ட், செங்கல், மரம், கதவு இவைகளால் மட்டுமானது அல்ல. வீடு என்பதே நம்ம வாழ்க்கையின் சக்தி, பாதுகாப்பு, நம்பிக்கை, அன்பு நிறைந்த இடம். ஆனால் கவனிக்காமல் தவறான நபரை வீட்டுக்குள் அழைத்து விட்டால் அந்த சக்தியான இடம்தான் சாபமாக மாறிடும். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு விஷப்பூச்சி உங்க வீட்டுக்குள்ள வரும்போது அது சிறியதா இருந்தாலும் எவ்வளவு பாதிப்பை தரும். அதே மாதிரி தான் தவறான மனிதன் வீட்டுக்குள்ள வரும்போது அவன் விட்டு செல்வது விஷம்தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள், யாரை உங்க வீட்டுக்குள்ள அழைக்கிறீர்கள் என்பதுதான் உங்க வீட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இன்னைக்கு நாம் பேச போகிறோம், வாழ்க்கையில எந்த 7 வகை நபர்களை வீட்டுக்குள் அழைக்கக்கூடாது என்பதை பார்ப்போம். இது உங்களுக்கு சாதாரண தகவல் இல்லை. இது உங்க வீட்டையும் உங்க குடும்பத்தையும் உங்க எதிர்காலத்தையும் காப்பாற்றும் எச்சரிக்கை. முதலாவது, பொய்யை வாழ்க்கையாக்கிய நபர்கள். பொய் பேசுவது என்பது ஒரு பழக்கம். ஆனா சிலருக்கு அது ஒரு வாழ்க்கை முறை. இதை சிந்தியுங்கள். ஒரு நண்பர் இருக்கிறாரு. அவர் ஒவ்வொரு முறையும் உங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே, இன்னைக்கு நான் இவர்களை பார்த்தேன், நாளைக்கு எனக்கு அவங்க சான்ஸ் கொடுப்பாங்க என்று பேசுவார்கள். ஆனா பின் உண்மை தெரிஞ்சால் அவன் சொன்ன கதைகள் எல்லாமே பொய். ஒரு பொய்யான நபர் வீட்டுக்குள் வந்தால் அவன் சொல்றது கதையா இல்ல பொய்யா என்று சந்தேகம் உங்க மனசுல விதைக்கத் தொடங்கும். சந்தேகம்தான் விஷம். அது குடும்பத்தையே உடைத்து விடும். ஒரு உண்மை சம்பவம். ஒரு குடும்பம் தங்கள் நெருங்கிய நண்பனை வீட்டுக்குள் எப்போதும் அழைத்தார்கள். அவர் பேசியது எல்லாம் ஒரு பெரிய கதை மாதிரி இருந்தது. நான் இவ்வளவு சம்பாதிச்சேன், எனக்கு இவ்வளவு கனெக்ஷன் இருக்கிறது என்று கூறுவார். பின்னர் உண்மை தெரிந்தது. அவர் எல்லாம் வங்கியிலிருந்து கடன் வாங்கி இருக்கிறார் என்று. பிறகு அந்த குடும்பத்தையே அந்த பொய்யில் சிக்க வைத்து விட்டார். ஒரு பொய் பேசும் நபர் வீட்டுக்குள் வந்தால் அந்த வீட்டின் நம்பிக்கை சுவர்களே சிதைந்து போகும். இரண்டாவது, உங்கள் ரகசியத்தை பாதுகாக்காத நபர். இவர் மாதிரி நபர்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருப்பார்கள். அவர்கள் எங்க போனாலும் அடுத்த நபர்களை பத்தி தான் பேசுவார்கள். அவங்க வீட்டில சண்டை நடந்ததாம், அந்த பையன் ஃபெயில் ஆயிட்டானாம், அந்த குடும்பம் கஷ்டப்படுதாம் என்று கூறுவார்கள். நீங்க சிந்தியுங்கள். இன்றுக்கு அவன் மற்றவரின் ரகசியத்தை உங்க காதில் ஊற்றுகிறான். ஆனா நாளைக்கு அவன் உங்க வீட்டிலிருந்து கேள்விப்பட்டதை வேற ஒருவரிடம் வந்து சொல்வதற்கு என்ன தடை இருக்கிறது? ஒரு ரகசியத்தை காப்பாற்ற தெரியாதவனை வீட்டுக்குள் அழைப்பது உங்க வீட்டின் கதவை உடைத்து யாருக்கும் எப்போது வேண்டுமானாலும் திறந்து விடுவது மாதிரி இருக்கும். மூன்றாவது, எதிர்மறையாக பேசும் நபர்கள். சிலர் உங்க வீட்டுக்குள்ள வந்தாலே அந்த வீடு முழுவதும் எதிர்மறை எண்ணங்களாக மாற்றி விடுவார்கள்.
அவர்களோட பேச்சு முழுக்க இது சாத்தியமே இல்லை, உங்க வாழ்க்கை நல்லபடியாக போகாது, இது கஷ்டம்தான். இப்படிப்பட்டவர்கள் நம்ம வீட்டு சுவரில் இருட்டை வரைந்து விட்டு போவார்கள். உதாரணமாக ஒரு சிறிய கதை. ஒரு சிறிய குடும்பம். அப்பா, அம்மா, பிள்ளை. அவர்களின் கனவு பிள்ளை டாக்டராக வேண்டும். ஆனால் வீட்டில் அடிக்கடி வருவோர், ஓ, மருத்துவம் படிக்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, உங்களால முடியாது என்று நெகட்டிவிட்டியை அவர்கள் மனதில் விதைக்கிறாரு. அந்த குழந்தை மனதை மாற்றி விடுகிறது. அவன் கனவு அழிய ஆரம்பமாகிறது. ஒரு நெகட்டிவ் மனிதன் வீட்டுக்குள் வரும்போது அவன் உங்க கனவுகளை சாம்பலாக்கி விடுவான் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. நான்காவது, மற்றவர்களோடு அதிகம் ஒப்பிடும் நபர். அவர்கள் கூறுவார்கள், உங்க வீடு நல்லாதான் இருக்கிறது, ஆனா எங்க வீடு இன்னும் பெரியது. உங்க பையன் நல்லா படிக்கிறான், ஆனா எங்க பையன் இன்னும் சிறந்தவன். இந்த மாதிரி நபர்களின் வார்த்தை கத்தி போல. அது உங்க மனசை மட்டுமல்ல, உங்க பிள்ளைகளின் மனசையும் கிழித்துவிடும். ஒப்பிடுதல் என்பது ஒரு விஷம். அது நம்பிக்கையை சுருங்கச் செய்கிறது. அது வீட்டின் சந்தோஷத்தை மெதுவாக காயமாக்கி உங்கள் நிம்மதியை கெடுக்கிறது. ஐந்தாவது, சண்டையை விரும்பும் நபர். சிலர் எங்க போனாலும் சண்டையை கொண்டு வருவார்கள். அவர்களுக்கு பிரச்சனை இல்லாத இடத்திலையும் பிரச்சனை உருவாக்குவதுதான் வாழ்க்கை. நீங்க வீட்டுக்குள்ள அழைத்தால் அவர்கள் உங்க குடும்பத்தோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்கி சண்டையா மாற்றுவார்கள். அவர்களாலேயே குடும்பத்தில பிளவு வரும். சில நேரங்களில ஒரே ஒரு தவறான விருந்தினர் தான் வீட்டையே இரண்டாக உடைத்து விடுவார். ஆறாவது, பேராசை கொண்ட நபர். பேராசை கொண்டவர் வீட்டுக்குள்ள வந்தால் உங்க அன்பு கூட அவர்களுக்கு இழிவாகத்தான் தெரியும். அவர்களுடைய கண்கள் எப்போதும் உங்க வீட்டில் இருக்கிற பொருள்களை மட்டுமே பார்ப்பார்கள். இது நல்லா இருக்கு, அது எங்கே வாங்கினீங்க, இதுல எனக்கு ஒன்று கொடுக்க முடியுமா? அவர்கள் அன்பை காட்டுவது உங்க பையில் இருக்கும் பணத்தின் மதிப்புக்காக மட்டும். இப்படி பேராசையோடு இருக்கும் நபரை வீட்டுக்குள் அழைப்பது என்றால் உங்க வீட்டில் இருக்கும் செல்வங்களை அவர்களுக்கே அள்ளிக் கொடுப்பது மாதிரி. ஏழாவது, உங்க கனவுகளை கிண்டல் செய்கிற நபர். உங்க கனவை சொன்னவுடன் சிரிச்சு விடுவார்கள். நீ எப்படி தான் இந்த காரை வாங்க போற, உன்னால முடியாது என்று கூறுவார்கள். நினைவில் வையுங்கள், கனவு கொண்டவர்தான் வளர்ச்சி பெறுவார். ஆனா கனவை கிண்டல் செய்கிறவர் மற்றவரின் வாழ்வையே இருட்டடிக்கிறார். உதாரணமாக ஒரு உண்மை கதை. ஒரு சிறிய பையன் வீட்டில் எப்போதும் சொல்வான், நான் ஒரு நாள் பெரிய கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போறேன் என்று. ஆனா அவன் சொன்ன உடனே ஒரு விருந்தினர் எப்போதும் கேலி செய்தார், உன்னால முடியாது. அந்த குழந்தை மெதுவாக நம்பிக்கையே இழந்து விட்டான். இப்படிப்பட்டவர்களை வீட்டுக்குள் அழைப்பது என்றால் உங்க பிள்ளைகளின் கனவுகளை அவர்களது வாயிலே புதைத்து விடுவது மாதிரி. வீடு என்பது வெறும் சுவர்களால் ஆனது அல்ல. அது ஒரு புனிதமான இடம். அது நம்ம வாழ்க்கையின் பாதுகாப்பான கோட்டை.
நீங்கள் யாரை வீட்டுக்குள் அழைக்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். ஒரு நல்ல மனிதன் வீட்டுக்குள்ள வந்தால் அவர் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு தவறான மனிதன் வந்தால் அவர் உங்களுக்கு சாபம் விட்டு போவார். நீங்கள் வீட்டிற்குள் அழைக்கும் ஒரே ஒரு நபர்தான் உங்க வாழ்க்கையை மேலே தூக்குபவரா அல்லது உங்க குடும்பத்தையே கீழே இழுக்கிறவரா என்பதை தீர்மானிப்பார். அதனால் இனிமேல் நினைவில் வையுங்கள், இந்த 7 வகை நபர்களை மட்டும் வீட்டிற்குள் அழைக்காதீர்கள். உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும். நன்றி. இது போன்ற வாழ்க்கை உண்மைகள் மற்றும் மாற்றத்தை தரும் வீடியோக்கள் உங்கள் மனதில் ஒளிர LIFE IS ENERGY TAMIL சேனலை Subscribe செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்கள்.